திருச்சிற்றம்பலம். எந்தைபிரான் அருட்குருநாதர் திருவடிகள் போற்றி போற்றி. எம்பெருமான் திருநாவுக்கரசு தேவநாயனார் அருளிச் செய்த திருவாரூர் திருத்தாண்டகம் ஆறாம் திருமுறை. திருச்சிற்றம்பலம். இடர்கெடுமாறெண்ணோதியேல் நெஞ்சே நீவா ஈண்டொளி சேர்கங்கை சடையாயென்றும் சுடர் ஒளியாய் உள்விளங்கு சோதியென்றும் தூணீரு சேர்ந்திளங்கு தோழாவென்றும் கடல் விடமதுண்டிருண்ட கண்டாயென்றும் கலைமான் மறியேந்து கையாயென்றும் மடல் விடையாயாரமுதே ஆதியென்றும் ஆரூராயல்றென்றே அலரானில்லே. செடியேறு தீவினைகள் தீரும் வண்ணம் சிந்தித்தே நெஞ்சமே திண்ணமாக பொடியேறு திருமேனி உடையாயென்றும் புரந்தரந்தன் தோள் துணித்த புனிதாயென்றும் அடியேனையாளாக கொண்டாயென்றும் அம்மானை ஆரூரெம் அரசே என்றும் கடினாறு பொழிற்கச்சி கம்பாவென்றும் கற்பகமேயன்றென்றே கதரானில்லே. நிலை பெறுமாறின்னுதியில் நெஞ்சே நீவா நித்தலும் எம்பிரானுடைய கோயில் புக்கு புலர்வதன் முன்னல கேட்டு மெழுக்கோமிட்டு பூமாலை புனைந்தேத்தி புகழ்ந்து பாடி தலையார கும்பிட்டு கூத்தும் ஆடி சங்கரசய போற்றி போற்றி என்றும் அலைப்புணர்சில் செஞ்சடையமாதி என்றும் ஆரூராயன்றென்றே அலரானில்லே. புண்ணியமும் நன்னெறியுமாவதெல்லாம் நெஞ்சமே இது கண்டாய் பொருந்த கேள்வி நுண்ணியவன் நூல் கிடந்த மார்பாயென்றும் நுந்தாத உன் சுடரே என்றும் நாளும் விண்ணியங்கு தேவர்களும் வேதம் நான்கும் விரைமலர் மேல் நான் முகனும் ஆளும் கூடி எல்லறிய திருநாமமுடையாயென்றும் எழிலாரூராயன்றே ஏத்தானில்லே. இழைத்த நாளெல்லை கடப்பதென்றால் இரவினோடு நல் பகலும் ஏத்தி வாழ்த்தி பிழைத்ததெல்லாம் பொறுத்தருள் செய் பெரியோ என்றும் பிங்ககனே மைகவிலும் கண்டாயென்றோம் மழை தளறி அடியேனுன் அரணம் கண்டாய் அணியாரூரிடம் கொண்ட அழகாவென்றும் குளர்ச்சடையும் கோணென்றும் கூறு நெஞ்சே. குற்றமில்லையல் மேல் நான் கூறினேனே நீ பரிய பல்பிறவி நீக்கும் வண்ணம் நினைந்திருந்தேன் காண் நெஞ்சே நித்தமாக சேப்பிரியாவெல் கொடியினானே என்றும் சிவலோக நெறி தந்த சிவனே என்றும் போப்பிரியா நான் முகனும் புள்ளின் மேலே புண்டரிக கண்ணானும் போற்றி என்ன தீப்பிழம்பாய் நின்றவனே செல்வம் நல்கும் திருவாரூராயன்றே சிந்தி நெஞ்சே. பற்றி நின்ற பாவங்கள் பாற்ற வேண்டில் பரகதிக்கு செல்வதொரு பரிசு வேண்டில் சுற்றி நின்ற சூழ்வினைகள் வீழ்த்த வேண்டில் சொல்லுகேன் கேளெஞ்சே துஞ்சாவண்ணம் முற்றவரும் ஒரு துணையும் நீயே என்றும் உன்னையலால் ஒரு தெய்வம் உள்கே நின்றும் புற்றரவ கச்சார்த்த புனிதாவென்றும் பொழிலாரூராயன்றே போற்றானில்லே. மதிதருவன் நெஞ்சமே உஞ்சு போக வழியாவதிது கண்டாய் வானோர்க்கெல்லாம் அதிபதியே யாரமுதே ஆதி என்றும் அம்மானே ஆரூரே மையா என்றும் துதி செய்து துன்று மலர் கொண்டு தூவி சூழும் வலம் செய்து தொண்டு பாடி கதிமதி சேர் செல்லியனே கால காலா கற்பகமே என்றென்றே கதரானில்லே. பாசத்தை பற்றருக்களாகும் நெஞ்சே பரஞ்சோதி பண்டரங்க பாவநாசா தேசத்து ஒளி விளக்கே தேவ தேவே திருவாரூர் திருமூலட்டானாவென்றும் நேசத்தை நீ பெருக்கி நேர் நின்றுள்கி நித்தலும் சென்றடிமேல் வீழ்ந்து நின்று ஏசற்று நின்றிமையோரேரே என்றும் எம்பெருமானென்றென்றே ஏத்தானில்லே. புலன்களைந்தாளாட்டுண்டு போது போக்கி புறம்புறமே திரியாதே போது நெஞ்சே சலங்கொள் சடை முடிவுடைய தலைவாயென்றும் தக்கன் செய் பெருவேள்வி தகர்த்தாயென்றும் இலங்கையர்கோன் சிரம் நெறித்த இறைவாயென்றும் எழிலாரூரிடம் கொண்ட எந்தாயென்றும் நலங்கொளடியில் தலைமேல் வைத்தாயென்றும் நாள்தோறும் நவின்றே தாய் நன்மையாமே. நலங்கொளடி என் தலைமேல் வைத்தாயென்றும் நாள்தோறும் நவின்றே தாய் நன்மையாமே. திருச்சிற்றம்பலம். இறைவி அல்லியம் பூங்கோதை அம்மை உடனுறை இறைவர் புற்றிடம் கொண்டார் பெருமான் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.